Hi viewers, welcome to Grandma Child channel. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பரான prawn fry எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இருநூற்றி ஐம்பது கிராம் க்ளீன் பண்ணி எடுத்த இறாலை பாத்திரத்தில் சேர்த்து கொள்ளுவோம். இதோட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்புத்தூளையும் சேர்த்து இறாலில் இருக்கிற தண்ணி வத்தும் வரைக்கும் வேக வச்சு கொள்ள வேணும். இறாலில் இருந்து தண்ணி ரிலீஸ் ஆகி நல்லா வத்தி இருக்குது. இனி குக்கரை ஆஃப் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். ஃப்ரை பண்ணுறதுக்கு அளவான ஃப்ரை பேன் ஒன்றை எடுத்து தேவையான அளவு தேங்காய் எண்ணெயை சேர்த்து கொள்ளலாம். தேங்காய் எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் கடுகையும் சேர்த்து கடுகு வெடிக்கும் வரைக்கும் தாளித்து கொள்ளுவோம். இதோட வெட்டி எடுத்த ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் தேவையான அளவு கருவேப்பிள்ளையையும் சேர்த்து ஸ்லைட்டாக வதக்கி கொள்ள வேணும். சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்த ஒரு பெரிய கிழங்கை சேர்த்து வதக்கி கொள்ளுவோம். ஸ்டார்டிங்லேயே கிழங்கை சேர்த்து கொண்டா தான் வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரும். இதோட அரை டீஸ்பூன் உப்பு தூளையும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி கொள்ள வேணும். ஆல்ரெடி இறாலை வேக வைக்கும் போது உப்புத்தூள் சேர்த்தபடியாக திருப்பி உப்புத்தூள் சேர்க்கும் போது பார்த்து சேர்த்து கொள்ளுங்க. வெங்காயமும் கிழங்கும் லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலரான உடனே வேக வச்ச இறாலை சேர்த்து கொள்ளுவோம். நல்லா பொரிய விடுறதுக்காக இன்னும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை சேர்த்து கொள்கிறேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டு கொண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடரை சேர்த்து சில்லி பவுடரோட ரோஸ் ஸ்மெல் போகும் வரைக்கும் வதக்கி கொள்ள வேணும். ஒரு தக்காளியை அரைச்சி டொமேட்டோ பியூரி செய்திருக்கிறேன். இதையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுவோம். மசாலா எல்லாம் சேர்ந்து வேகும் வரைக்கும் ஒன் மினிட் விட்டுக்கொள்கிறேன். மசாலா எல்லாம் சேர்ந்து திக்கான கன்சிஸ்டன்சியில் prawn fry ரெடி ஆயிட்டுது. இனி குக்கரை ஆஃப் பண்ணி எடுத்துக்கொண்டா சரி. வாவ், சூப்பர் டேஸ்டியான திக்கான prawn fry ரெடி ஆயிட்டுது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.